ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் சந்தியா அருண் பேசுகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாச்சு நான் ஒரு விளாகில் வந்து அதேமாதிரி ரொம்ப நாள் நான் வீடியோவும் போடலை, சின்ன சின்ன வீடியோ வச்சு போட்டுன்னு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் மழை பெய்யுது, ரெண்டாவது புயல் வருதுன்னு சொன்னாங்க. சரி வீட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாப்பா என்ன கேட்டால் பஜ்ஜி போட்டு கொடுமான்னு சொன்னான். சரி மழை பெய்யுது ஜாலியாக இந்த இதுக்கு பஜ்ஜி போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா பஜ்ஜி தான் போட போகிறேன். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக விற்றுச்சு. அப்படியே பார்த்த உடனே வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், மிளகா பஜ்ஜி ரெண்டு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வச்சுருந்தேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேரமல் செய்யலான்னு பார்த்தேன். இந்த ப்ரெட்டில் செய்கிறாங்க, அது ரொம்ப நாளாக நான் செய்யணும் செய்யணும்னு நினச்சேன், அது செய்யலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா போட போகிறேன். சரி வாங்க நம்ம எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். சிம்பிளாக தான் செய்வோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, புது நியூ சப்ஸ்கிரைபரும் வந்துக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி வாங்க நாம் இப்போ போய் பஜ்ஜி போடலாம். போடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளில மழை பெய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி போட ஆரம்பிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்தலாமா? நம்ம பஜ்ஜி ஃபஸ்ட்டு அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பஜ்ஜி மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க நம்ம மிளகாவெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஸ்லை அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டாக கூட போட்டுக்கலாம். இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க மிளகா. இது ரெண்டாக போடலாம், ஏன்னா காரமானு தெரியல. பெரிய மிளகா. இது கட் பண்ணிக்கலாம். இஷ் வர நான் வச்சுக்கினே என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காரமானு தெரியல. மிளகா பெருசு பெருசாக இருக்குது. விதைய எத்தலாம், காரம் வருது. உள்ள இருக்கிற விதையை பார்க்கவே பயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிளகா வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுலேயே வந்து இதுவே நிறையா இருக்குது மிளகா. அதில் நாலு மிளகா வச்சுட்டு அந்த பாருங்க மிளகா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்க. இதில் நாலு மிளகா வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி மாவு கலந்துக்கலாம். வாங்க பஜ்ஜி மாவு கலந்துக்கலாம். சக்தி பஜ்ஜி மாவு தான் இது. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க இது எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். இதுக்கு நம்ம தேவைன்னா கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம், இல்லை காரத்தூள் இந்த மாதிரி போடலாம். ஆனால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். சரி, நான் இது இதை நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு, மாவையும் கரைச்சாச்சு. அதேமாரி பார்த்தீங்கன்னா நான் வந்து மாவை கரைச்சிட்டு மிளகாவும் கீறி வச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து ப்ரெட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். காமிக்கிறேங்க, இங்கே பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாவும் தான் இன்றைக்கி. வாங்க செய்யலாம், மழைக்கு இதமாக சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு செஞ்சு பார்ப்போம், இருங்க வரேன். ஆ வச்சுட்டேன், அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நாம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சட்டி சூடாகட்டும் வானல். ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெயை ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி வெடிக்கிறாங்கன்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், ஓட்லேருந்து மழை தண்ணி ஊற்றுது. அந்த மழை தண்ணி பட்டு அப்படி வெடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ஏரியா வந்துட்டேன். மாவெல்லாம் கரைச்சாச்சு. மிளகாவும் இது ப்ரெட்டும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே மாவும் ரெடி ஆயிடுச்சு, எண்ணெயும் காஞ்சிச்சு. இப்போ வாங்க நம்ம போட்டு எண்ணெய் பாருங்கள் நல்லா கொதிக்குது, சூடாக இருக்குது. இப்போ நம்ம பஜ்ஜியை போட ஆரம்பிச்சுக்கலாம். வந்து நம்ம பஜ்ஜி போட ஆரம்பிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வாங்க பஜ்ஜி போடலாம். எப்படி வருதுன்னு தெரியல. பஜ்ஜி போட்டுன்னு இருக்கிறேன், எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். பஜ்ஜி போடும்போது நான் ஈஸியாக சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் பஜ்ஜி போட போகிறேன்னு. ஆனால் அது போடும்போது தான் தெரியுது அது கரெக்டாக கரைக்கணும், அது தண்ணி இல்லாமல். அதேமாரி பாருங்கள், கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிட்டாலே அது எவ்வளோதான் பழுது. மாவு தனியாக வந்துடுது, அந்த மிளகா தனியாக வருது. நீங்கள் கரெக்டாக வந்து கரைச்சி கரெக்டாக போடுங்க, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன். நாங்கள் எப்படியா இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்டுக்குவோம், பாப்பா கொடுப்போம். இந்த மழைக்கு எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த மழைக்கு வீட்டில் என்னெல்லாம் செஞ்சு சாப்பிட்றீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பஜ்ஜி எடுக்க போகிறேன். நம்ம பஜ்ஜி எடுத்தாச்சு, இங்கே பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக பஜ்ஜியை சுட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை வச்சு போட்டுக்கலாம். ப்ரெட்டு சும்மா லைட்டாக மிக்ஸ் விட்டா போதும். ப்ரெட் போட்டு பார்ப்போம். நல்லா இருக்குங்க இந்த மழையில் செய்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாப்பா சாப்பிட்றாங்க. ஆஸ்னி, ஆஸ்னி இங்கே பாரு, நல்லா இருக்கான்னு சொல்லு ஆஸ்னிமா.
நல்லா இருக்கு, வேற லெவல்.
வேற லெவல் நல்லா இருக்குதான், வேற லெவலாக இருக்கான். இங்கே பாருங்க, பஜ்ஜி பாதி ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு. மேடம் வந்து இந்த மிளகா பஜ்ஜி, இந்த வெங்காயம் பஜ்ஜிலாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஒன்லி வந்து இந்த ப்ரெட்டு பஜ்ஜி மட்டும் எடுத்து சாப்பிட்றாங்க. ப்ரெட் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கும் இந்த மழையில் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் என்னெல்லாம் செஞ்சு தரீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழைக்கு இதமாக பசங்களை சேஃபாக உள்ளே வச்சுங்க. ஏன்னா மழை பெஞ்சுனுக்குது, சளி பிடிக்கும், ஜுரம் அடிக்கும். இந்த மாதிரி விஷயத்தினால தான் நான் ஆசினியை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால தான் என்னால் அதிகமாக வீடியோவும் போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். ஆசினி பாய் சொல்லு.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
பாய்.
Okay bye.